Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது வாரவலம் செய்திகள். 14,570 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இரண்டு ஐஸ் வியாபாரிகள் காத்தான்குடியில் கைது. கடத்தலுக்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளும் மீட்பு. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காத்தான்குடி பிரதேசத்தில் 14,570 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இருவரை மட்டக்களப்பு குற்ற விசாரணை பிரிவினர் கைது செய்துள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து இன்று அதிகாலை 5 மணியளவில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காத்தான்குடி பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிள் கீழ்ப்பகுதியில் மறைத்து வைத்து மேற்படி ஐஸ் போதைப் பொருள் எடுத்து வரப்பட்ட நிலையில் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காத்தான்குடி மையவாடி வீதி மற்றும் காத்தான்குடி ஆறாங்குறிச்சி பிரதேசங்களைச் சேர்ந்த நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் பிரபல மென்பானம் ஒன்றின் காத்தான்குடி பிரதேச முகவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. கடத்தலுக்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளும் மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.
Vaara Valam, வலம் வரும் உலகம்.
வாரவலம் யூடியூப் சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.